ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் ஏறத்தாழ 3/6/2025 வரை 2.5 ஆண்டு காலம் மீனத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அர்த்த அஷ்டம சனியாக பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. அதாவது 8இல் பாதி, அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டம சனி. எனவே இந்த அர்த்தாஷ்டம சனியில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படவும் தனுசு ராசிக்கு வாய்ப்புண்டு என்பதால் அவர்களுக்கு எப்போது இந்த பாதிப்புகள் ஏற்படும், எந்த மாதங்கள் எந்த நாட்களில் ஏற்படும், அந்த நாட்களில் எவ்வாறு பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றி அந்த அசுப பலன்களிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் என்பதை பற்றி முழு விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசிக்கு 4இல் அமர்ந்திருப்பதால் 4ஆம் வீடு சுகஸ்தானம். உடல் ஆரோக்கியம், தாய், வீடு, வாகனம், நிலபல வசதிகள், ஒழுக்கம், அதேபோல் சொத்து பத்து வகைகளில் பிரச்சனைகள், உறவுகளில் பிரச்சனைகள், இந்த வகைகளிலும் பாதிப்புகளை சனி ஏற்படுத்துவார். அடுத்ததாக அவர் மூன்றாம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கிறார். நோய், கடன், வம்பு வழக்குகள், தேவையில்லாத அசிங்கங்கள், அவமானங்களை ஏற்படுத்தவும் வாய்ப்புண்டு. அதேபோல் 7ஆம் பார்வையாக 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில், புது தொழில்கள், புது முதலீடுகள் செய்வதை உறுதியாக தவிர்க்க வேண்டும். செய்யும் தொழில்களிலும் பிரச்சனைகள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதேபோல் வேலையாட்களால் பிரச்சனைகள் போன்ற பாதிப்புகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அதேபோல் உங்கள் ராசியை 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் தேக ஆரோக்கியம் மிக அவசியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். உடல் ஆரோக்கியம், அடுத்ததாக தன்னம்பிக்கை, தைரியத்தை குறைப்பார். அதேபோல் உறவுகளின் பிரிவுகளை கொடுத்து தனிமையில் அமர்த்தி விடுவார். எனவே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து முறைகளிடம் பழகுவதும், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வதும், ஒரு தைரியத்துடன் செயல்படக்கூடிய முக்கியமான பயிற்சி முயற்சிகளையும் செய்வது உங்களுக்கு வளம் தரும். அந்த வகையில் சனியை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு ஓரளவுக்கு பகைத்தன்மையும் நட்புத்தன்மையும் இல்லாத சமத்தன்மை உள்ளவராகியால் ஓரளவுக்கு பாதிப்பிலிருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். எனவே வரும் வழிகாட்டுதல்களை நீங்கள் கவனமுடன் நிச்சயம் கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகும். அந்த வகையில் முழு பாதிப்புகளிலிருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். எனவே தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமாக இந்த காலகட்டங்கள் திரையில் உங்களுக்கு ஏற்படும் அசுப காலங்கள் காட்டப்படும். அந்த நாட்களில் மேலும் முக்கியமாக அசுப தாரைகள் வரும் 9 நாட்களும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் 9 நாட்களும் கூறப்படும். அந்த காலங்களிலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமாகும். பொதுவாக பலன்கள் பல பதிவுகளில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த பதிவில் உங்களுக்கு துல்லியமான கால அளவுகள் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் முழுமையான பாதிப்புகள் ஏற்படுத்தும் ஆண்டாகும். மூலம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 143 நாட்கள் சனி ஆதிக்க நாட்களாகும். அவை திரையில் காட்டப்படுகிறது. அந்த காலங்களில் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையுடன் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும். இதிலும் முக்கியமாக குறிப்பிட்ட சில நட்சத்திர நாட்கள் பின்னால் திரையில் காட்டப்படும். அந்த நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும். அதேபோல் மூலம் 2ஆம் பாதம், மூலம் 3ஆம் பாதத்திற்கும் இந்த வருடத்தில் பாதிப்புகள் கடுமையாக இருக்கும். அதேபோல் மூலம் 4ஆம் பாதத்திற்கு ஒரு 24 நாட்கள் மட்டுமே பாதிக்கும். அந்த கால அளவுகளும் திரையில் காட்டப்படும். எனவே இந்த காலங்களை சரியாக நீங்கள் குறித்து கொண்டு இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். அந்த வகையில் தான் நீங்கள் பாதிப்புகளிலிருந்து முழுமையாக பாதுகாத்து கொள்ள முடியும். சனியின் பாதிப்புகள் பற்றி ஓரளவுக்கு அறிவீர்கள். பொருளாதார முடக்கம் பண்ணுவார், உடல் ஆரோக்கியம், வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுவார். அதேபோல் விபத்துக்கள், கண்டங்கள், வம்பு நோய்களால் பாதிப்புகள் ஏற்படுத்துவார், உறவுகளில் பிரிவினைகளை ஏற்படுத்துவார். இவைகளிலெல்லாம் நீங்கள் கவனமுடன் இருந்து கொள்ள வேண்டும். மூலம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு 120 நாட்களும், மூலம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு 143 நாட்களும், இப்பொழுது திரையில் காட்டப்படும் மூலம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு 103 நாட்களும் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் மிக குறுகிய காலமாக சந்திரன் சஞ்சாரம் செய்யும் அசுப நாட்கள் இப்பொழுது திரையில் உங்களுக்கு மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு திரையில் காட்டப்படும். அந்த நாட்களில் நீங்கள் அனைவருமே சர்வ ஜாக்கிரதையுடன் இருப்பது சிறப்புமாகும். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலத்தில் ஒரு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே அவர்களும் ஓரளவுக்கு பாதுகாப்புடனும் செயல்படுவதும் சிறப்பாகும். அந்த வகையில் மூலம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 24 நாட்கள் மட்டுமே பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். அந்த பங்குனி மாதம் 7ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரை மட்டுமே இந்த வருடத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். தொடர்ந்து அடுத்த வருடம் மூலம் நான்காம் பாதத்திற்கும் மீதி நாட்களும் மற்றும் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வரும் பாதிப்புகளை விளக்கமாக அடுத்த வருடம் பார்ப்போம். பொதுவாக இக்காலங்களில் இந்த நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்கள் என்பதை நீங்கள் அறிந்து செயல்படுவதுதான் சிறப்பாகும். உங்களுடைய அசுப நட்சத்திரங்கள் முக்கியமாக மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என்றால் இந்த வருடம் அவர்கள் அந்த அசுப நட்சத்திர நாட்களை கவனமுடன் பாதுகாப்புடன் செயல்பட்டு கொள்ள வேண்டும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 9 நாட்கள் அசுப நட்சத்திர நாட்களாகும். அது திரையில் காட்டப்படுகிறது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 9 நாட்களும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். ஏதாவது முக்கியமான நல்ல காரியங்கள் செயல்பட வேண்டி இருந்தால் நீங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர நாட்களில் முக்கியமான சுப காரியங்களை நீங்கள் செய்யலாம். அதாவது பெரிய முதலீடுகள் தவிர்க்க வேண்டும்.
ஜாதக ரீதியான தசாபுத்திகள் ரீதியான பலன்களையும் ஆராய்ந்து அறிவது சிறப்பாகும்.
அதேபோல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் ரிஸ்கான விஷயங்களில் தலையிடக்கூடாது.
மேலும் வழிபாடுகளும் தான தர்மங்களும் சிறப்பாக செய்வது கூடுதல் நற்பலன்களை தரும்.
கூடுதலாக நீங்கள் சனீஸ்வரர் வழிபாடு.
அதாவது சனீஸ்வரர் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள், சனீஸ்வரருக்கு ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடுகளும் நவக்கிரக சனி அர்ச்சனை வழிபாடுகளும் கூடுதல் நன்மையை தரும். எனவே இந்த வழிமுறைகளை கடைபிடித்து முக்கியமான காரியங்களுக்கு சுய ஜாதக ரீதியான ஆய்வுகள் செய்து பலன்களை நன்கு அறிந்து செயல்படுவது சிறப்பாகும். எனவே அனைத்து விதமான வழிமுறைகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த ஆண்டில் மேன்மையான நற்பலன்களும் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.